கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நவம்பர் மாதம் பதினோராம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை காலை வேளையில் இந்த காணொலி உங்கள் மத்தியில் வைப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து ஆவியானவர் நம்மளோடு கூட பேசுவாராக. சத்திய ஆவியாகி அவர் வரும்பொழுது அவர் நம்மோடு கூட பேசி பழகி உறவில் இருப்பதற்காகத்தான் இந்த காணொலி. நான் இந்த வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் நற்செய்தி நூல் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். சத்திய ஆவியாகிய அவர் வரும் போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். கவன நல்ல கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சத்திய ஆவியானவர் எங்கே வருகிறார்? நல்லா கவனிக்கணும். எங்கே வருகிறார்? எதற்காக வருகிறார்? என்ன செய்ய வருகிறார்? நீங்களாம் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று அப்படியே அந்நிய பாஷை பேசி அப்படி போயிருவீங்கல்ல. நீ கொஞ்சம் கேட்கணும். என்ன கேட்கணும்னா, பரிசுத்தாவியன் உங்களிடத்துல வர்றான்றார்ல, எங்க வர்றார்? எதற்காக வர்றார்? என்ன செய்ய வருகிறார்? சத்திய ஆவியாகி அவர் வரும்பொழுது சகல சத்தியத்துக்குள்ள நம்மளை நடத்துகிறார் என்று சொல்லி தானே வாசிக்கிறோம். அப்ப ஆவியானவர் வருவதன் நோக்கம் என்ன? எங்க எங்க வர்றார்னா உள்ளான மனுஷன்ல வருகிறார், ஆவி மனிதன்ல வருகிறார். பாருங்க, நாம் வர வர இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை போடுகிறோமே தவிர மற்றபடி வேற எந்த ஒரு பர்பஸும் இல்லை. நீங்க இதை அநேகருக்கு பகிரணும், அநேகருக்கு சொல்லணும். இன்னைக்கு நிறைய பேர் வந்து எப்படி எப்படி இருக்கிற எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறோம், பரிசுத்தாவியை பெற்றிருக்கிறோம், சபைக்கு போகிறோம், திருவிருந்தில் கலந்து கொள்கிறோம், அப்புறம் தசம்பாகம் காணி கொடுக்குறோம் அப்படின்னு அப்படியே போயிடறாங்க. அப்படி இல்லை, ஒரு ஆவிக்குரிய ஆளுகைக்குள்ள இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டா ஆவிக்குரிய ஆளுகையில் இல்லை. ஏன் தெரியுமா? சபைக்கு போகும்போது, ஜெபிக்கும் பொழுது, பரிசுத்தவான்கள் இருக்கும் பொழுது ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கிறீங்க. உலகத்துக்குள்ள வரும்பொழுது, வேலை ஸ்தலத்துக்குள்ள வரும்பொழுது அப்படியே மாறிடுறீங்க. காரணம் என்ன? ஏன் உங்களால் ஆவிக்குரிய வாழ்க்கையில அப்படி முழுவதும் உங்களை அர்ப்பணிக்க முடியல, ஒப்பு கொடுக்க முடியல? ஏன் பரிசுத்தமாக வாழ முடியல? சிலர் சொல்றாங்க, பரிசுத்தமாக வாழணும்னு நினச்சி தான் நினைக்கிறேன், அதுக்காக தான் ஜெபிக்கிறேன், ஆண்டவரே நான் பரிசுத்தமாக வாழணும், பரிசுத்தமாக வாழணும் அப்படின்னு. நீங்கள் ஒரு காரியம் செய்யுங்க, என்றைக்கு நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்களோ, இயேசு என்றைக்கு உள்ளே வந்தாரோ, நல்லா கவனிக்கணும், அவர் உள்ளே வந்ததுக்கு அப்புறம் உள்ள இருந்த பழைய ஆதாம் வெளியே போயிடணும்.
பிந்தின ஆதாம் உள்ள வந்தபோது பழைய ஆதாம் வெளியே போயிடணும். அது உங்க கையில் தான் இருக்கு. அது நீங்க தான் அதை என்ன செய்யணும், சரி செய்யணும். எப்படி? பழைய ஆதாமும் வேணும், புதிய ஆதாமும் வேணும்னா சரி வராது. ரெண்டுல ஒருவர் தான் என்ன செய்யணும், உங்களுக்குள்ள இருக்கணும். அதனால தான் சில ரெட்ட நினைவுகள்ல, ரெண்டு எண்ணங்கள்ல, ரெண்டு சிந்தையில, ரெண்டு யோசனையில போறது நிறைய பேர் சொல்றாங்க. ரெண்டு மனசா தான் இருக்கு, மனசு வந்து சரியில்லை. ஏன் சரியில்லை? ஒருவர் உள்ள இருந்தால் ஒரே மனமா இருக்கும், இருவர் இருந்தால் ரெண்டு மனமா கண்டிப்பா இருக்கும். ஒன்னு செய்யின்னு சொல்லும், ஒன்னு செய்யாதன்னு சொல்லும். இந்த ரோமர் ஏழாம் அதிகாரத்துல பவுல் அப்போஸ்தலன் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, என் மனதின் பிரமாணத்திற்கு விரோதமாக போராடுகிற வேறு ஒரு பிரமாணம் இருக்கு அப்படின்றார். நல்லா கவனிக்கணுங்க, இந்த வார்த்தையில ரொம்ப கவனிக்கணும், மிக முக்கியம். ஏன் தெரியுமா? இன்னைக்கு அவர் சொல்றாரு, நன்மை செய்யணுங்கிற எண்ணம் எனக்கு இருக்கு, ஆனா நன்மை செய்வது என்கிட்ட இல்லைன்றார். எப்படி பதிலா? நன்மை செய்யணுங்கிறது இருக்கு, ஆனா நன்மை செய்வது என்கிட்ட இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. அப்ப பாவத்துக்கு சொந்தக்காரன், பாவத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டாச்சுன்னா லூசிபர் தான். லூசிபர் இப்ப யாரோட இருந்து ஆளுகை செய்ய முடியும்? ஆதாமோடு இருந்து ஆளுகை செய்ய முடியும். ஏன்னா ஆதாம் அதற்கு அடிமையானதுனால ஆதாமை சேர்ந்த எல்லாமே பாவத்துக்கு அடிமையா தான் இருக்கிறாங்க. பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்குவதற்காகத்தான் கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கு உண்டு அங்கு விடுதலை உண்டு என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் சொல்றார் இல்லையா, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கு உண்டு அங்கு விடுதலை உண்டு. அப்ப விடுவிப்பதற்காக வந்த ஆவியானவரை அவருடைய அவர் நம்மளை விடுதலை ஆக்கின பிறகு ஒரே ஆதாமுக்கு தான் இடம் இருக்கணும். அந்த ஆதாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சரிங்களா? நாம் ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, ஒரே ஆதாமாகிய பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவோடு உறவு வைத்து வாழ்வதற்கு அவர் கொடுத்த ஜீவனை, அவர் கொடுத்த ரட்சிப்பை, அவர் கொடுத்த அவர் சிந்தின ரத்தத்தை எல்லாம் அறிக்கையிட்டு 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 புதிய வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு திருப்புமுனையாக எங்கள் வாழ்க்கை இருக்க இந்த சத்தியம் உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறேன். ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.